அப்புறம் நான் இந்த பகுதியில கேள்விப்பட்ட கிராமப்புறத்துக்கு பஸ்ஸே இல்லையாமே. அப்படியாமா? கிராமப்புறத்துக்கு பஸ் இல்லைன்னு சொன்னாங்க. ஏங்க, தமிழ்நாட்டுல எத்தனை கிராமம் இருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டுல மொத்தம் 12,500 பஞ்சாயத்து தான் இருக்கு. ஒரு பஞ்சாயத்துக்கு சில சமயம் ஒரு ஊர், சில சமயம் ஒரு பஞ்சாயத்துல 3 ஊர். தமிழ்நாட்டுல மொத்தமாவே இருக்கக்கூடிய கிராமங்கள் 45,000ல இருந்து 50,000. குக்கிராமெல்லாம் சேர்த்தா கூட 45,000 கிராமம் தான் இருக்குது. குக்கிராமம் சேர்த்து ஒரு 50,000ன்னு வச்சுக்குவோம். சின்ன சின்ன ஊரு. அது வட தமிழ்நாடா இருந்தாலும் சரி, தென் தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, மொத்தமாகவே தமிழ்நாட்டுல 45,000 முதல் 50,000 கிராமங்கள் தான் இருக்கு. அந்த ஊருக்கெல்லாம் ஒரு பஸ் விட முடியாது அவங்களால? பஸ் தானே கேட்கிறோம், ஏரோபிளேனா கேட்டோம், எங்க ஊருக்கு பிளைட் விடு நான் கேட்டோம், பஸ் விடுன்னு சொல்றோம். பஸ் கொடுக்கவே இல்லை. என்ன பண்ணிட்டாங்க? தமிழ்நாட்டுல மொத்தமாவே 20,000 பஸ் தான் ஓடுது. அது தெரியுமா? தமிழ்நாட்டுல மொத்தம் 20,500 அரசு பேருந்துகள் தான் ஓடுது. அதுல 3000 பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ். அதாவது சென்னையில ஆரம்பிச்சா கடலூர்ல நிக்கும், வழியில எந்த கிராமத்துக்கும் போகாது. மிச்சம் 3000 சென்னையில ஓடுது, அந்த பஸ்லாம் கிராமத்துக்கு வராது. இன்னொரு 3000 ஸ்பேர் பஸ், ஷெட்யூல் பஸ், அதாவது அட்டவணை போட்டு ஓட்டாத ஸ்பேர் பஸ் ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆனா போடுது. அப்ப 9,000 பஸ் இதுலயே போயிடுது. அப்ப மிச்சம் இருக்கிற ஒரு 11,000 பஸ் தான் கிராமத்துக்கு வந்து போகுது. அந்த பஸ்ஸோட நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும்? தினம் டயர் கைண்டு ஓடும், இல்ல வழியில பிரேக் டவுன். ஒரு நாளைக்கு ஒரு பஸ்ஸாவது தமிழ்நாட்டுல நிக்காம போறது கிடையாது. இப்ப கூட ஒரு வாரம் முன்னாடி திட்டக்குடி அருகே வந்து ஒரு பெரிய அரசு பேருந்தோட டயர் வெடிச்சு செதறி எதிர்க்க வந்த 2 கார்ல மோதி 9 பேர் இறந்துட்டாங்க. இது அரசு பேருந்து அந்த நிலைமையில லட்சணத்துல இருக்கு. எப்படின்னா, ஒரு பேருந்துனா 5 வருஷம் தான் ஓடணும், இல்ல ஏன்னா லட்சக்கணக்கான கிலோமீட்டர் ஓடிடும், பழசாயிடும். இவங்க என்ன பண்றாங்க, 5 வருஷம்ன்றத 3 வருஷம் எக்ஸ்ட்ரா ஏத்துறாங்க, 8 வருஷம். இப்ப 10 வருஷம் பேருந்துலாம் ஓடுது. அதை பராமரிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஒரே கண்டக்டர், ஒரு டிரைவர். அதுல சைட்ல இருக்கிற மேல ஒரு கண்ணாடி இருக்கும், வண்டி ஓட்டும் போது கண்ணாடி இருக்கும், இந்த பக்கவாட்டுல இன்னொரு கண்ணாடி, சைடு மிரர். அதெல்லாம் உடஞ்சிட்டா ரிப்பேர்லாம் பண்ணவே மாட்டாங்க. காலங்காலமா அதை ரிப்பேர் பண்றது அந்த டிரைவரும் அந்த கண்டக்டர் தான். இல்ல அந்த இன்ஜினியர் பரிதாபப்பட்டு போட்டாதான் உண்டு. அவங்க சொந்த காசை போட்டுதான்ப்பா பண்றாங்க. ஏன்னா அந்த டிரைவர்லாம் ஏன் தெரியுமா, அந்த டிரைவர் கண்டக்டர் அவங்க போறாங்க, அவங்க இவ்வளோ பேரை ஏத்தின்னு போறோமே, ஏதாவது ஆயிடுச்சுன்னா பயணிகள் செத்துருவாங்க, அவங்க உயிருக்கும் ஆபத்து, அவங்க குடும்பமும் நடுத்தருக்கு வந்துருமேன்னு பயத்துல எல்லாரும் இந்த சைடு மிரர்ல அவங்க சொந்த காசுல கை காசு போட்டுதான் அந்த ஓட்டுநரும் நடத்துனரும் போட்டிருக்காங்க. அதுக்கு மெயின்டெனன்ஸ்க்கு ஆளே கிடையாது. ஆனா பாத்தீங்கன்னா 100 பஸ் 300 பஸ் புதுசாக நாங்க வாங்கி விட்டோன்னு மிகப்பெரிய விழா நடத்துவாங்க. அப்படியே அன்னைக்கு அந்த பஸ்ஸை பாத்தீங்கன்னா பூசரெல்லாம் தொங்க விட்டு அமைச்சர்கள் வந்து அதுக்கு சூடெல்லாம் காமிச்சு என்னமோ பண்ணுவாங்க. பயங்கர விமரிசையா அந்த பஸ்ஸை துவக்கி வைப்பாங்க புது பஸ், வெறும் 200-300 பஸ் தான். ஆனா ஒரு வாரம், ஒரு மாசம், 2 மாசம் கழிச்சு போய் அந்த பஸ்ஸை பாருங்க, அது புதுசா பழசான்னு உங்களுக்கே தெரியாது. அதை மெயின்டைன் பண்றதுக்கு ஆள் போட மாட்டாங்க. அதை சுத்தம் பண்ணி பல பலன்னு தொடச்சி வச்சு புதுசா வைக்கிறதுக்கு கூட ஆளே போட மாட்டாங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கணுமே. உங்களுக்கு தான் தெரியுமே, கொடுக்கவே மாட்டாங்க. எல்லாரையும் தான் நீங்க டெம்பரரியா எடுக்கிறீங்களே. எவ்வளோ பசங்க படிச்சு வேலை இல்லாம இருக்காங்க. ஏதோ டெம்பரரி தற்காலிக வேலையாவது கொடுத்து ஓட்டுநர் நடத்துனர் எடுத்து இன்னும் ஒரு 1000 பஸ்ஸை வாங்கி விடுங்க. 11,000 பஸ் எப்படி பத்தும் 45,000 கிராமத்துக்கு? அதுவும் அந்த பஸ் எப்படி விடுவீங்க? காலையில ஒரே பஸ் போகும், அந்த பஸ் திருப்பி வந்துரும். சாயங்காலம் பஸ்ஸே விட மாட்டீங்க. வேலைக்கு போறவன் என்ன பண்ணுவான்? காலையில அந்த பஸ்ஸை ஏறி டவுனுக்கு வந்துட்டு ராத்திரி வரைக்கும் அங்கேயே தங்கிட்டு மறுநாள் காலையில பஸ்ஸை பிடிச்சி போவாங்க. இன்னொரு பஸ் விட்டா தானே போக முடியும். சாயங்காலம் அந்த பஸ் திருப்பி போகணும்ல. ஒரு ஷிஃப்ட் தான் ஓட்டுவாங்க. அப்ப சாயங்காலம் வீட்டுக்கு எப்படி போவாங்க? பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தைகளோ கல்லூரிக்கு போற பெண்களோ காலையில பஸ் எடுத்து போயிட்டு படிச்சுட்டு திருப்பி எப்படி வருவாங்க? வேற வழியே கிடையாது. வேற தனியார் கல்லூரி வாகனமோ தனியார் பள்ளி வாகனத்துலதான் வரணும். நல்ல வேளை தனியார் பள்ளி கல்லூரிகள்ல எல்லா ஊருக்கும் பஸ் விடுறாங்க. இல்லைன்னா படிப்பு தடைப்பட்டிருக்கும். தனியார் பள்ளி கல்லூரியில எல்லாம் ஸ்கூல் பஸ் காலேஜ் பஸ் விடுறாங்க இல்லம்மா மகளிர் கல்லூரியில எல்லாம். அதனாலதான் நீங்க எல்லாம் தைரியமா போயிட்டு வரீங்க. அதுக்கு 15,000 செலவாகும். ஆகுமா ஆகாதா? வருஷத்துக்கு மாசத்துக்கு ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாவது வாங்குவாங்க. வாங்கி உங்களுக்கு 15,000 வருஷத்துக்கு வச்சாதான் அந்த பள்ளி கல்லூரி வாகனத்துல போக முடியும், படிக்க முடியும். அரசு எதுக்காக ஏங்குறீங்க? அப்ப நீங்க பேருந்து கூட அனுப்பல, மக்கள் போய் வரணும். பூ வியாபாரி, பால் வியாபாரி, இவங்கெல்லாம் தினம் போய் வரணும்ல. போயிட்டு 2 நாள் கழிச்சா வீட்டுக்கு வருவாங்க. அதுக்கெல்லாம் கிடையாது. அப்ப இந்த பேருந்து பயணம் எப்படி இருக்கும்? ஒரே பயணம் தான், நைட் எப்படி வரும்னே தெரியாது. பாதுகாப்பு கிடைக்குமா? பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? ஒரு பாதுகாப்பு கிடையாது.